Non veg Samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் முட்டை கிரேவி வைக்க போகிறோம். எப்போவும் ஒரே மாதிரி டேஸ்ட்டில் அடிக்கடி நம்ம சாப்பிட்ற மாதிரி போர் அடிக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இந்த டேஸ்ட்டை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப ஈஸியான இந்த முட்டை கிரேவியை இப்போ எப்படி செய்யலாம்னு வாங்க நம்ம பார்க்கலாம்.
வணக்கம். நீங்கள் non veg samayal முட்டை கிரேவி, சூப்பரான ஒரு முட்டை கிரேவி வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு எளிமையான முறையில் ஒரு டேஸ்ட்டாக பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம இப்போ அடுப்பில் அந்த கடாயை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய். இப்போ நம்ம எண்ணெய் சூடான உடனே இங்கே வந்து கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். அப்போ எண்ணெய் சூடான உடனே கரம் மசாலாவை மொதல் உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நம்ம கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் நிறைய சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அந்த எண்ணெயிலே லேசாக இந்த கரம் மசாலாவை பொரிய விடுங்க. முப்பது செகண்ட் பொரிய விடுங்க, போதும். இந்த மாதிரி பொரிஞ்சிருச்சுன்னா நமக்கு அந்த முட்டை கிரேவி வந்து அந்த நல்லா ஸ்மெல்லும் சரி டேஸ்ட்டும் சரி இந்த கரம் மசாலாவில் நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால தான் நம்ம அந்த எண்ணெயில் முதல் எடுத்த உடனே கரம் மசாலா சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா முப்பது செகண்ட் நல்லா பொரிஞ்ச உடனே இங்கே ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி மூணு பல்லாரி சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். இன்றைக்கி நம்ம வைக்கக்கூடிய இந்த முட்டை கிரேவியில் ஹைலைட்டு அந்த கரம் மசாலா எந்த இடத்துல சேர்த்து பண்ணுறோம் அப்படின்றது தான். இப்போ நம்ம அந்த கரம் மசாலா எண்ணெயில் சேர்த்துருக்கோமா, இந்த கிரேவி இந்த முட்டை கிரேவி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வெங்காயத்தை போட்டு வதக்கி விட்டுட்டு இங்கே ஒரு எட்டு பல்லு பூண்டு மீடியம் சைஸில் உரிச்சு வச்சுருக்கோம், அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஒரு பதினஞ்சு கிராம் இஞ்சியை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இங்கே தக்காளி நம்ம ஒரு மூணு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை வெட்டி வச்சுருக்கோம், அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கி வரும். ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை அப்படியே உருவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கொத்து மல்லி இலையை எடுத்து நல்லா ஒன்று ரெண்டுமா பிச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு புதினா தழை தலையாகவும் ஒரு அஞ்சாறு இலை அவ்வளோதான், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே வதக்கி கொடுங்க. தக்காளி வந்து லேசாக தொளி கலர் அளவுக்கு இருந்தால் போதும், அந்த அளவுக்கு வதக்கி கொடுத்தா போதும். இப்போ நம்ம தக்காளி இந்த மாதிரி தொளி அப்படியே நீங்கிற அளவுக்கு வதக்கி கொடுத்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலாவை அப்படியே நம்ம வெங்காயம் தக்காளி மசாலாவை அப்படியே ஆற வச்சுருவோம். முழுமையாக ஆற வச்சுருவோம். ஆறி வரட்டும். வெங்காயம் தக்காளி மசாலா நல்லா ஆறிடுச்சு. ஆறினோடனே இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நம்ம ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம பேஸ்ட் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம முட்டை கிரேவி பண்ண போகிறோம். முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரம் ஒரு கடாயை எடுத்துகிட்டு அடுப்பு பற்ற வச்சு சட்டி சூடாகிட்டு இருக்கு. சட்டி சூடானோடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், நமக்கு பிடிச்சமான எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூனு காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் லேசான சூடில் ஒரு கால் டீஸ்பூனு தூள் உப்பு சேர்த்துட்டு இப்போ லேசாக அந்த எண்ணெயில் அந்த அப்படியே பொரிய விடுங்க. இந்த அவ்வளோதான், ஒரு பத்து இருபது செகண்ட் பொரிஞ்சால் போதும். இப்போ பொரிஞ்ச உடனே நம்ம இங்கே ஏற்கனவே முட்டை ரெடியாக உரிச்சு வச்சுருக்கோம்ல, உரிச்சு வச்சுருக்க முட்டையை அந்த மாதிரி நல்லா கீரல் போட்டு வச்சுருக்கோம். நைஸாக எல்லாமே ரவுண்ட் ரவுண்டாக கீரல் போட்டு வச்சுருக்கோம். எல்லா முட்டையிலையும் நம்ம எடுத்துக்கக்கூடிய முட்டை இன்றைக்கி ஏழு முட்டை எடுத்துருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இது லேசாக மட்டும் பிரட்டி விடுங்க.
மீடியமான ஹீட்டில் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் அந்த மசாலாவில் இந்த முட்டையை போட்டு பெரட்டி எடுத்துட்டோம்னா அப்படி லேசாக அந்த எண்ணெயும் அந்த உப்பும் அந்த லேசாக மிளகாயும் சேர்ந்துடும் அதில். இப்போ நம்ம முட்டை எல்லாத்தையுமே தனியாக எடுத்துடலாம். இப்போ நம்ம அதே எண்ணெயில் ஒரு அரை டீஸ்பூனு சோம்பு, அதே எண்ணெயில் சூடான எண்ணெயில் அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டே ரெண்டு மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு லேசாக ஒரு பெரட்டு, அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இப்போ நம்ம இங்கே ஏற்கனவே முட்டை மசாலாவுக்கு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே உள்ளே சேர்த்துருங்க. அந்த எண்ணெயில் உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே அந்த மசாலாவை அப்படியே கலந்து கொடுங்க. இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்கிறத ஒரு நூறு எம்எல் தண்ணி சேர்த்து கலந்து உள்ளே ஊற்றிடுங்க. இப்போ நம்ம அந்த மசாலா பேஸ்ட்டு, அதாவது வெங்காயம் தக்காளி மசாலா பேஸ்ட்டு சேர்த்து இப்போ நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு, அவ்வளோதான். தூள் உப்பு அரை டீஸ்பூனு. ஏற்கனவே நம்ம அதில் கொஞ்சம் அந்த மசாலா முட்டையை வறுக்கும்போது ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து ஈக்குவல் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம உப்பு போட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம உப்பு போட்டுட்டு அடுத்து இதுக்கு தேவையான மசாலா ரொம்ப சிம்பிள் மசாலா தான். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண மசால் பொடி எப்பயும் அரைச்சி வச்சுருப்பீங்களா எல்லா குழம்புக்கும் அந்த மசால் பொடி தான். இது ரெண்டு டேபிள் ஸ்பூனு இந்த இடத்துல சேர்த்துருங்க. இந்த முட்டை கிரேவிக்கு நம்ம ஹைலைட்டு மொதல் வந்து கரம் மசாலா, அடுத்து வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான மசால் பொடி தான். சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது முட்டை. இப்போ நம்ம மசால் பொடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வெந்து வரட்டும். மசால் பொடி நல்லா வெந்து வரணும். இப்போ நமக்கு அந்த கிரேவிக்கு தக்கன நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இன்னைக்கு கொஞ்சம் இந்த முட்டை கிரேவினாலே கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ நமக்கு மூணு நிமிஷம் நல்லா அந்த மசாலாலாம் வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா மசாலா வந்து வந்த உடனே நம்ம இங்கே ஏற்கனவே முட்டையை வந்து நல்லா அப்படியே மசாலாவில் பெரட்டி வச்சுருக்கோம்ல, அந்த முட்டை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். நம்ம இன்றைக்கி ஏழு முட்டை எடுத்திருக்கோம், உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அப்படியே கலந்து விடுங்க. அந்த முட்டையில் அப்படியே நம்ம அந்த கீரல் கீரலாக போட்டு வச்சுருக்கோம்ல, அப்போ மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி நம்ம அந்த முட்டையை எடுத்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம முட்டையை சேர்த்து லேசான அந்த மாதிரி பிரட்டி விட்டுட்டு கடைசியாக தேங்காய் பால், தேங்காய் பால் ஒரு கப்பு இருக்குது. ஒரு கப்பு தேங்காய் பாலை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அதாவது ரெண்டு சில்லு எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி உள்ளே சேர்த்துக்கணும். கடைசியாக இந்த இடத்துல சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ நமக்கு கிரேவி கூட கொஞ்சம் கிடைக்கும், கூட கொஞ்சம் கிடைக்கும். ஆனால் கிரேவி அந்த திக்காகவே இருக்கும், தண்ணியாக இருக்காது. இப்போ நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா அப்படியேவும் மீடியமான ஹீட்லேயே அப்படியே இருக்கட்டும், அடுப்புலேயும். இப்போ நம்ம கிரேவியில் தேங்காய் பால் ஊற்றி ரெண்டு நிமிஷம் ஆச்சு, நல்லா கொதிச்சு சூப்பராக நமக்கு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை அப்படி கொஞ்சமாக எடுத்து டாப்பில் அப்படியே இலையாக தூவி விடுங்க. இப்போ நமக்கு சூப்பரான எண்ணெய் இல்லா சப்பாத்தி, நல்லா சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு வீட்டில். அப்படியே நம்ம முட்டை கிரேவி அப்படி சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்ப்போம். ம், வாசமாக இருக்கும். இந்த முட்டை கிரேவி நீங்கள் வந்து நம்ம சொன்ன பக்குவத்தில் மாறாமல் ஒரு தடவை நீங்கள் செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு முட்டை கிரேவி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.